Hi, welcome back to our channel Uma's kitchen. இன்றைக்கி நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே நோட்டிஃபிகேஷனில் காட்டும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாய் வச்சுக்கலாம். அந்த கடாய் வச்சதுக்கப்புறம் அது கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் ஊற்றிக்கலாம். ஸோ ஆயில் நல்லா ஹீட் ஆகிடுச்சு. இப்போ வந்து கடுகு அதில் போட்டு கடுகு நல்லா பொரிய விடலாம். அதில் வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் நல்லா வதக்கிட்டே இருக்கணும். பாருங்கள், கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா ஆட் பண்ணிட்டு அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டே இருக்கணும். இப்போ இதில் டொமேட்டோ சேர்த்துக்கலாம். டொமேட்டோ சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போது இதில் தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் மூடி போட்டு வச்சிடலாம். மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி மறுபடியும் வதக்கிக்கலாம். நல்லா வதக்குனதுக்கப்புறம் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ நல்லா வதக்குனதுக்கப்புறம் நான் சிக்கன் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா குக் ஆகிருக்கு. இதில் நான் இதில் வந்து தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். சிக்கன் இருக்கிற தண்ணியை வந்து போதுமான அளவு தான் இருக்கும். ஸோ இப்போ நல்லா சிக்கன் வந்து நல்லா குக் ஆகிருக்கு. டூ மினிட்ஸ் அப்படியே விடணும் குக் ஆகிறதுக்காக. இப்போ ஃபைனல் டச்சாக பெப்பரை வந்து தூவி விட்டுக்கலாம். இப்போ அதில் அதை கூட கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, சிக்கன் கிரேவி ரெடி. இது மாதிரி நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பாய்.